தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். ஔவையாரின் ஆத்திச்சூடி கதைகள் 25. அரவம் ஆட்டேல், பாம்புடன் விளையாடாதே. அரவம் என்றால் பாம்பு என்று பொருள். தீய மனிதருடன் உறவு கலந்து நெருக்கமாக பழகாதே என்பது இதன் பொருள். தனது சுய பெருமை, இன்பம், அதிகாரம், இச்சை இவற்றை சுகிக்க பிறருக்கு எத்தகைய தீங்கையும் இழைக்க தயங்காதவர்களே தீயவர் ஆவார். இந்த சுயநலவாதிகள் தங்களது அநீதியான நடவடிக்கைகள் மூலமாக பிறரது வாழ்வில் தீராத வேதனையை ஏற்படுத்த தயங்க மாட்டார்கள். பிறரது மனக்காயங்கள், துன்பம், வலி, வேதனை இவர்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல. இத்தகைய தீய சுபாவமுடைய மனிதரை கண்டால் பாம்பை கண்டு பதறி விலகுவது போல் விலகி ஓட வேண்டும். வாழ்வில் சந்திக்கும் ஏமாற்றங்களே மனிதர்களை அடையாளம் காண கற்றுக் கொடுக்கும். ஏமாற்றங்கள், துரோகங்கள் மனதில் ஆழமான வெறுப்பை, தீராத வலியை, எரிச்சலை, கோபத்தை பொங்கச் செய்யும். எனினும் இது மனதுக்கும் உடலுக்கும் நல்லதல்ல. மன்னிப்பதே சிறந்த அறம். தீமை செய்பவருக்கும் நன்மை செய்யுங்கள் என்பது மிக ஆழமான சத்தியம். தீமைக்கு நன்மை செய்ய வேண்டும் எனும் சிந்தனையை நம்பி ஏற்று செயல்படும்போது மனதில் ஆழமாக ஊடுருவி குத்தப்பட்ட காயங்கள் ஆறத் துவங்குகிறது. மன்னிக்கும் பண்பு மன வலிமையை, ஞானத்தை, அமைதியை அளிக்கிறது. தீங்கு இழைத்தவரை மன்னித்து மறந்து விடுங்கள். ஆனால் அவர் கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒருபோதும் மறக்காது நினைவில் நிலைப்படுத்துங்கள். பாம்புகளுடன் தோழமை கொள்ளாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.